வாழ்க மன்னர், மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க. வணக்கம் வணக்கம் பிரபு.
மங்களம் கொண்டாட்டம், மங்களம் கொண்டாட்டம் மந்திரியாரே.
நல்லது அரசே, நல்லது அரசே.
தாங்களை எதற்காக அழைத்திருக்கேன் தெரியுமா?
பொருள் பிரபு,
அதாவது நமது காசி நாட்டிலே நம்ம காசி நாட்டின் மக்களை பற்றியும் காசி நாட்டின் பற்றியும் சேமங்களை பற்றியும் விசாரிக்கலாம் என்று அழைத்திருக்கின்றேன்.
நான் தாராளமாக கேளுங்கள், ஏராளமாக எடுத்துரைக்க காத்திருக்கிறேன்.
அப்படி ஆட்டும் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தெய்வ ஆலயங்களுக்கெல்லாம்
ஆ, தெய்வாலயங்கள்
ஆலயங்கள் தோறும் ஆறுகால பூஜை அன்பாய் நடக்கின்றதா?
ஆலயங்கள் தூரம் அருகலை பூசை அன்ப நடக்கின்றதா.
நடக்கின்றதா?
அன்புடனே அதை எந்தனுக்கு நீங்கள் செய்தி உரை தேடுவீர். மந்திரியாரே, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய காளி மாரி துர்க்கை பிடார் என்று சொல்லப்பட்ட ஆலயத்திற்கெல்லாம் காலை மாலை உச்சி ஜாமம் அந்தி அர்த்த ராத்திரி என்று சொல்லப்பட்ட ஆறு கால பூஜைகளும் சிறப்பாக நடந்து வருகிறதா, இல்ல அதுல ஏதாவது குறை இருக்கிறதா?
மகாராஜா, ஆலயம் தொழுவது தாளமன் அன்று என்று முன்னோர்கள் சொல்வார்கள். மக்கள் எப்படி குறை வைத்தாலும் ஆலய திருப்பணிகளை குறையே வைப்பதில்லை. ஆண்டுதோறும் அந்த அம்பாளை ஆண்டவனை தொழுதுவிட்டு ஒன்று விட்டால் உண்டு வாழ்வு என்று ஒன்று கூடி அமர்ந்திருக்கின்றார்கள். பார்த்தீர்களா?
அப்படியா?
வழிபாட்டிலே குறையில்லை பிரபு, குறையில்லை.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
ம், நல்லது.
இருந்தாலும் கூட நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் எந்த ஒரு குறையும் இல்லை என்று தெரிவிக்கிறீர்களே, மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இருந்தாலும்
இருந்தாலும் நம்ம நாட்டிலே அருமையிலுக்கொரு அன்னச்சத்திரங்கள் அன்பாய் நடக்கின்றதா?
இருந்தாலும்
அருமையில் கொரு அன்ன சதீரங்கள் அன்ப நடக்கின்றதா.
அருமையிலுக்கொரு அன்னச்சத்திரங்கள் அன்பாய் நடக்கின்றதா? அன்புடனே அதை எந்தனுக்கு நீங்கள் செய்தி உரை தேடுவீர். மந்திரியாரே, நம்ம காசி நாட்டு குடிமக்கள் யாவருமே பசியோடு இருந்துவிடக் கூடாது என்பதற்காக ஆறு மைலுக்கு ஒரு அன்னசத்திரம், மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் எல்லாம் அமைத்திருக்கிறோம் அல்லவா?
மகாராஜா, யாவருமே என்பதற்கு
அனைத்து அன்னதான கூடங்களிலும் தான தர்மங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று வருகிறதா, இல்ல அதிலும் ஏதாவது குறை இருக்கிறதா?
தான தர்மத்தை பற்றி தாங்கள் கேட்கவே வேண்டாம்.
அப்படியா?
ஆமாம் அண்ணா, ஆறு மேலுக்கு ஒரு அன்னச்சத்திரமும் உண்டு மேலுக்கு ஒரு தண்ணீர் பந்தில் வைத்தது மட்டும் இல்லாமல் நம்ம காத்தி நாட்டின் வழியாக சென்று வரும் பக்தர்கள் உழவர்களுக்கெல்லாம் உணவளித்து வயிறார உணவருத்து விட்டு தங்களை வாயார வாழ்த்து விட்டு பாருங்கள், மனதார அமர்ந்திருக்கின்றார்கள்.
சரி சரி, அப்படியா?
குறையில்லை பிரபு, குறையில்லை, குறையில்லை.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. அப்படித்தான் இருக்க வேண்டும். இருந்தாலும் கூட நம்ம நாட்டிலே மாதம் மும்மாறி பொழிந்து வருடம் ஒரு பன்மாறி பொழிந்து விவசாய பெருங்குடி மக்கள் யாவருமே செல்வ செழிப்போடு இருக்கிறார்களா, இல்லை அதிலும் ஏதாவது குறை இருக்கிறதா?
ஆ, விவசாயத்தை பத்தி கேட்கவே வேண்டாம். வருடத்தில் முப்போகம் என்ன, நான்கு போகம் விளைந்து களஞ்சியங்கள் நிரம்பி வழிகின்றது.
அப்படியா?
கல்விச்சாலையை பற்றி கேட்கவும் வேண்டாம்.
உண்மைதான்.
முதியோர்களுக்கு முதியோர் கல்வி, இளைஞர்களுக்கு எல்கேஜி யூகேஜி என்று ஆங்கில ஏடு தற்சமயம் தங்களுடைய அரசு பொறுப்பில் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறோம்.
சரி, அப்படியா?
பால்காரர் பொறுப்பில் ஆங்கில ஏடு ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறோம்.
ஆமா, குழந்தை பிறந்து இரண்டு வருடம் ஆனால் போதும், குழந்தையை பள்ளியில் சேர்த்து விட்டு தாய் தந்தையார் அடுத்த குழந்தைக்கு ஆயத்தம் போடுகிறார்.
சரி, ஆயத்தமா?
ஒன்றோடு இருக்கக்கூடாது, ஒன்றுக்கு ஒன்று துணையாக இருக்க வேண்டும் என்று அடுத்த குழந்தைக்கு ஆயத்தம் போடுகிறார். கல்வி பத்தி கேட்க, ஆமா, ஒன்றோடு இருக்கக்கூடாது, நாம் இருவர் நமக்கு இருவர் அரசாங்கம் சொல்லி இருக்கின்றது. இது காசி நாட்டினுடைய மன்னருடைய கட்டளை. நாம் இருவர் நமக்கு இருவர். அதான் அண்டா அண்டு போகுது. அப்படி கல்வி பத்தி கேட்கவே வேண்டாம்.
சரி சரி.
மீண்டும் மக்கள் தங்களை பற்றி பெருமையாக பேசுகிறார்கள்.
நம்ம நாட்டிலே என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள்?
காசி நாட்டின் துளசேந்திர மன்னன் மக்களை கண்ணை இமை போல் கட்டி காத்து வருகிறார்.
சரி, ஆனாலா மந்திரியாரே, என்ன ஆனால் என்கிறீர்களே, ஏதாவது குறை இருக்கிறதா?
ஆனால் இந்த மண் மண் மன்னருக்கு பிறகு அரசு விடத்தில் அமர்வதற்கு குழந்தை செல்வம் இல்லையே என்று மக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
கூறுங்கள் சீக்கிரமாக. குழந்தை செல்வம் இல்லை என்றா? மந்திரியாரே, என்ன தெரிவிக்கிறீர்கள்?
மன்னா
எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று எனது நாட்டு குடிமக்கள் யாவருமே கவலையோடு இருக்கிறார்களா?
ஆமரசே,
என்ன செய்வேன் நான்? எனது மனைவியின் ஜாதகத்தில் தான் மூன்று தோஷங்கள் இருந்தது. இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு நிச்சயமாக குழந்தை பிறக்கும் என்று அரண்மனை ஜோதிடர் கூறியிருந்தார் அல்லவா? அதுபோலவே எனது மனைவி செண்பகவல்லி இப்பொழுது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றாள். நான் தர்பாருக்கு வரும் வேளையிலே மருத்துவ பெண்கள் எல்லாம் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்கள்.
அதிலே அரண்மனை மறுத்து வச்சு கையில் கிண்ணத்துடன் எண்ணெய் கிண்ணத்துடன் அங்குமிங்குமாக ஓடி இதோ சென்று பார்.
சென்று பார்த்து வாருங்கள், சீக்கிரமாக பார்த்து வாருங்கள், பார்த்து வாருங்கள்.
மன்னா, மகிழ்ச்சியோடு செய்தி, மகிழ்ச்சியோடு செய்தி.
என்ன மகிழ்ச்சியான செய்தி? என்ன மகிழ்ச்சி?
மகாராணியாருக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது.
ஆண் குழந்தையா? ஆண் குழந்தை, ஆண் குழந்தை பிறந்து விட்டதா?
ஆண் குழந்தை, ஆண் குழந்தை, ஆண் குழந்தை, ஆண் குழந்தை, ஆண் குழந்தை.
எனது மனைவிக்கு ஆண் குழந்தை பிறந்து விட்டதா? மந்திரியாரே, இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு எனது மனைவிக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆ ஆமா, நான் இருந்தால்
மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அநேக நாட்களுக்கு பிறகு குழந்தை பிறந்திருக்கிறல்லவா?
ஆமாம் அண்ணா,
ஆகையினாலே நம்ம நாட்டு குடிமக்களுக்கு தான தர்மங்களாம் சிறப்பாக நடைபெற்று வரட்டும்.
செய்கிறோம்,
நம்ம நாடெங்குமே மாவிலை தோரணங்கள் கட்டி வாழை மரத்தால் அலங்கரித்து மின் விளக்களால் அலங்கரிக்க வேண்டும்.
அலங்காரம் செய்கின்றோம், செய்கின்றோம்.
நான் சென்று எனது குழந்தையை பார்த்து வரேன்.
சற்றுப்பொருட்கள், சற்றுப்பொருட்கள் மன்னா.
எதற்காக மந்திரியாரே?
பிள்ளையின் பாசம் தங்களை எல்லையை கடக்க செய்கிறது.
மந்திரியாரே, சரி,
தங்கள் மீது பாரமில்லை மன்னா. எப்பொழுதுமே அரசு பரம்பரை சார்ந்தவர்கள் அந்நாள் கழித்து குழந்தை பிறந்தால் முறையாக ஜாதகத்தை பார்த்து பிறகுதான் குழந்தையை காண்பார்கள்.
அப்படியா
அதுக்கு விதிவிலக்காக நாம் இருந்து விடக்கூடாது.
மந்திரியாரே?
முறையாக ஜாதகத்தை பார்த்து பிறகு காண்போம் குழந்தையை.
இருபத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை பிறந்ததல்லவா?
ஆம்,
ஆகையினாலே குழந்தையை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்திலே குழந்தையை பார்க்க ஆவலோடு ஓடிவிட்டேன்.
பதறாமல் அரியணை சென்று அமருங்கள்.
அரண்மனை ஜோதிடர் சீக்கிரமாக வரலாருங்கள்.
நான் சென்று கைதேர்ந்த ஜாதகரை அழைத்து வருகிறேன்.
அப்படியே ஆட்டம்.
நான் ஜாதகரை அழைத்து வரும் வரையில் தாங்கள் பதறாமல் அரியணையில் அமர்ந்திருக்க வேண்டும்.
குழந்தையை பார்க்க வேண்டும் அல்லவா? அதை சீக்கிரமாக அழைத்தவர்கள்.
அமருங்கள், அமருங்கள், அமருங்கள்.
ஹலோ.
சரியா? சரி, பட்டுன்னு வா, டக்குன்னு வா. என்ன?